இப்போ என்னுடைய ஜமாத்தின் அனுபவங்கள் என்ன, இது ஆரம்பித்ததற்கு பிறகுங்கிறப்ப எவ்வளோ மக்கள் வந்து நம்மளை தேடி ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக நான் பெருமைக்கு சொல்ல வர, நம்ம என்ன தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, வழிகாட்டுறதுக்கு தான் ஆள் இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து கொடுக்கறோன்னு சொல்லி வந்துட்டீங்களாக்கும் மொதோ உங்களுடைய உள்ளத்தில் வந்து வர்றது சைத்தான் தான்ட்டான் அல்லாஹ் தாலா. முடியாமல் இருந்துச்சு, அப்போ மூணு நோன்பு வச்சாங்க. அதுதான் மருந்து அவங்களுக்கு. குரான் வந்து என்னைக்கு அன்னைக்கு வகி இறங்குச்சு ரசூலுல்லாஹ்னு அப்படி ஓத, இப்போ அல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி படிக்கணும் குரானை. இன்னும் இவ்வளவு குடும்பங்கள்லாம் ஏழ்மையா இருக்குன்னு எனக்கு வந்ததற்கு பிறகு தான் அல்லாஹ் எனக்கு வந்து அறிவிச்சு காட்டுறான். ஆரம்பிச்சுதான் பாப்பமேன்ட்டாங்க ஒரே வார்த்தையில். அதுதான் பாப்பமே. என்னதான் செய்யறாங்க அவங்க? என்ன பள்ளியாசம் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களா?
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
இந்த மஸ்ஜித் சேவை குழுவில் பணிகளுக்காக பசாரது சொல்லுவதற்காக மொஹிதீன் பாஷா மௌலானா அவங்க ஒரு வார காலம் முழுமையாக நாங்கள் எங்கள் கூட ஃபுல்லாக இருந்தாங்க. அது ரொம்ப எனக்கு ஆச்சரியம். ஒரு வாரம் ஃபுல்லாக இருந்தாங்க, வீட்டு வீட்டுக்கு முழுசாக வந்தாங்க. சொல்லப்போனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதை முழுசாக வந்து பார்த்துட்டு அவங்க அந்த ஜும்மாலையும் பேசினாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க இப்போ அவங்களுடைய அனுபவத்தோட, அவங்களுடைய அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த இல்மோட, எம்எஸ்கே உடைய ஃபீல்டு ஒர்க்கோட அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நிச்சயமாக இந்த உலகத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் ஹஜ்ரத்துடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு ஊரில் எம்எஸ்கே ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருக்குன்னு நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ அவங்க பசாரத்து சொல்லுவாங்க.
சல்லு அலா நபி அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை. இப்போ இவ்வளோ பேரும் வந்து அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தான் நம்ம வந்து வந்திருக்கோம். அல்லாஹ் நாடாமல் இல்லை, நம்மளை அல்லாஹ் வந்து தேர்ந்தெடுத்திருக்கான். முதல் அதை விளங்கணும். ஏதோ நம்மளால் வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்தோம் நம்ம வருதுங்கிறல்ல, அல்லாஹ் இந்த கூட்டத்துக்கு நம்மளை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுருக்கான் பார்த்தீங்களா? அதுக்கு அல்லாஹ்வுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்தணும் முதல்ல. ஏன்ட்டா இது என்னுடைய சேவை இருக்கே பெரிய, நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு பயான்கிற அடிப்படையில் ஒரு முதாக்கரான்னு சொல்லுவோம் உலமாக்களுக்கு மத்தியில். இந்த மாதிரி ஒரு முதாக்கரா பண்ண வந்திருக்கோம், அவ்வளோதான். ஒரு பெரிய பயான் அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. இவ்வளவோ இதில் வந்து மக்கள் வந்து பிரயோஜனம் அடைகிறாங்க. இதைத்தான் அல்லாஹ் வந்து விரும்புகிறான், அல்லாஹ் ரசூல் இதைத்தான் விரும்புகிறாங்க. எங்களுடைய ஜமாத்தில் வந்து என்ன எங்கள் அதான் என்னுடைய நான் வந்து பயானை பற்றி இது இல்லை, இப்போ என்னுடைய ஜமாத்துடைய அனுபவங்கள் என்ன, இது ஆரம்பித்ததற்கு பிறகுங்கிறப்ப எவ்வளோ மக்கள் வந்து நம்மளை தேடி ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக நான் பெருமைக்கு சொல்ல வர, நம்ம என்ன தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க, வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் செய்கிறீங்களாங்கிறப்ப தான் ஒவ்வொரு வீட்டுடைய நிலைகள் என்னங்கிறது நம்மளுக்கு வந்து தெரிய வரும்.
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்மணி பத்து மணி இருக்கும் காலையில் வந்தாங்க. வயசு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். ஜரத்து இந்த மாதிரிலாம் செஞ்சீங்களாம் இல்லை. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா பக்கத்து வீட்டில் தானம்மா நம்ம வந்து எல்லாம் வந்து கொடுத்தோம் வச்சோம், அவங்க வந்து தெரியப்படுத்தலையா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை ஜரத்துங்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியலையேங்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து பயல்கள் இருக்காங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்களுடைய கணவரும் இறந்துட்டாங்க. அது இன்னொருடைய சொந்தக்காரங்க வீட்டில் வந்து வெறும் சும்மா இருந்துக்கிட்டு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு அப்படி இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், நான் கண் டாக்டர்கிட்ட போனேன், கண்ணு தெரியல, பார்வை மங்கிருச்சுன்னு சொல்லி அவர் வந்து சிட்டை எழுதி கொடுத்தாரு. அந்த கண் கண்ணாடி வாங்குறது கூட என்கிட்ட காசு இல்லை, அது ஆயிரம் ரூபா ஆகும்னு சொல்கிறாங்கிறாங்கிறாங்க. உடனே மறுநாளே நம்ம என்ன செஞ்சோம், ஜும்மாவில் அதை வந்து எடுத்து சொன்னோம், யாராவது வந்து தகுதி இருக்காங்கன்னா பத்து பேர் கையை தூக்குனாங்க. நான் ரெடி நான் ரெடி. அந்த அம்மா வியாழக்கிழமை என்கிட்ட சொல்லிட்டு போகுது, சரிம்மா நாங்கள் எத்தி வைக்கிறோம்டா. ஜும்மாவில் பயன் முடிஞ்சு அந்த ரெண்டாயிரம் காயத்தை அந்த ஃபர்லு தொழுவு முடிஞ்சோன்னு நம்ம தான் எந்திரிச்சு சொல்கிறோம். பத்து பேர் நான் நான் ரெடி நான் ரெடிங்கிறாங்க. சமுதாயத்தில் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, வழிகாட்டுறதுக்கு தான் ஆள் இல்லை. அந்த வழிகாட்டுறதுக்கு தான் இப்போ அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கான். அதுக்கு முதல் அல்லாஹ்க்கு வந்து நம்ம வந்து சுக்குர் செய்யணும். என்ன கேட்டால் நேற்று கூட நான் வந்து பயானை சொன்னேன், அந்த கொடுக்குறவங்களுக்கு உண்டான பயானை வந்து சொன்னேன். இந்த இப்போ மாதம் மாதம் ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்குறாங்களா இல்லையா, அவங்களுக்கு முதல் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அல்லாஹ்வை நம்பணும். மாதம் மாதம் கொடுக்க முடியுமா, ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்க முடியுமா அனு முதல் என்கிட்ட அவன் முதல் என்ன சொல்கிறான்னு அல்லா தாலா இந்த கொடுக்குறவங்களை பார்த்து நல்காரியங்களை செய்யணும். இந்த பொருளாதார ரீதியில் நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்றப்ப தன்னை முதல் வந்து அறிமுகப்படுத்தல ஒரு ஆயத்துல அஷைத்தானு எதுக்குமுல் ஃபக்ருங்கிறான். அந்த ஆயத்துல அஷைத்தானு எதுக்குமுல் ஃபக்ர், தன்னை சொல்லல. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், உங்களை வந்து ஃபலுல், உங்களுக்கு வந்து நன்மையை ஏவுறான், அருளை ஏவுறான் அந்த அப்படி சொல்லல. நீங்க ஒரு விஷயத்துல நீங்க வந்து கொடுக்கறோம்னு சொல்லி வந்துட்டீங்களாக்கும் முதோ உங்களுடைய உள்ளத்துல வந்து வர்றது சைத்தான் தான்ட்டான் அல்லாஹ் தாலா. அஷைத்தான் எதுக்குமுல் ஃபக்ர், சைத்தான் உங்களை வறுமை தூண்டுவான். டக்குன்னு சொன்ன உடனே என்ன செய்வாங்க, ஒரு ஆர்வத்தில் வந்து கை தூக்குற மாதிரி வரும். ஆ நான் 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 வரும். அங்கே வருவான், டப்புன்னு வருவான். டே பார்த்துக்க, நீ உன்னால் வந்து வாடகையே கொடுக்க முடியல, பிள்ளைக்கு பணமே கட்ட முடியல, மாசம் மாசம் கட்ட முடியல, உன்னால முடியுமான்னு யார் தூண்டுறது? இது யாரு சொல்றது? அல்லாஹ் சொல்றான். அப்புறம் தான் அல்லாஹ் அடுத்து சொல்றான், நான் உங்களுக்கு தூண்டுறேன். என்னாண்டு ஃபலுல், என்னுடைய ஃபலுல் இருக்கு. முத அதை நம்பணும். நம்பி வாழ்ந்தாங்க சஹாபாக்கள். பெரிய எல்லா பேரும் இங்க கேட்ட விஷயம் தாங்க. சல்மான் பாரிசி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ், அலி ரலியல்லாஹு மூணு பேர் சம்மந்தப்படுறாங்க அதுல. அந்த சம்பவத்துல மூணு பேர். பிபி ஃபாத்திமா ரசூலுல்லாஹ்வுடைய மக, உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா.
ஜுரம் ஃபீவர் ஆயிருச்சு, நாவெல்லாம் வறட்சி ஆயிருச்சு, ஏதாவது வாங்கிட்டு வாங்களேன், பழங்களும் இருந்தால் ஏதாவது வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க. மொதல் நான் இந்த சம்பவத்தையும் சொல்கிறேன்னா அல்லா மேலே நான் வந்து நேற்றோ முதல் வாரமாக இதை நான் பேசினேன். அவங்களுக்கு ஒரு அதான் யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு அதாவது என்னது எக்கீன் வருவதற்கு நான் வந்து சொல்ல வந்தேன், கொடுக்கறத பற்றி உண்டானதில். இப்போ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க, ஏதாவது நான் சாப்பிடணுங்கிறப்ப அவங்க வந்து அவங்களுடைய காலங்களா இருப்பு வச்சு நம்ம நம்ம வீட்டில் அல்லாஹ் கொடுத்த மாதிரி ஒரு மாசத்துக்கு ஏ டு ஜெட்டு வரைக்கும் வந்து ஃப்ரிட்ஜில் ஏற்றி அதில் ஏற்றி இதில் ஏற்றி அந்த மாதிரிலாம் வாழல. அதை விரும்பவும் இல்லை சஹாபாக்கள். அவங்க அல்லா ரசூல் தான், அல்லா ரசூல் தான், தேவையை அல்லாஹ் கொடுப்பான்னு என்ன செய்வாங்க, பண்ணுவாங்க. அப்போ பணம் இல்லை அவர்கிட்ட, ஒரு யூதர்கிட்ட போகிற இதெல்லாம் கேட்ட சம்பவம் தான், அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கணும். அதில் இப்போ அவங்க போகிறாங்க, யூதர்கிட்ட போகிறாங்க, போய் இந்த கயிறு திரிக்கிற இந்த கொச்சை கயிறு மாதிரி அந்த மாதிரி பேரிச்சம்பழத்தில் வரக்கூடிய அந்த பாலையில் வரக்கூடிய இது கயிறு கொஞ்சம் இது பண்ணார், வேலை பார்த்தாரு, காசை வாங்கினார், காசை வாங்கி பழத்தை வாங்கினார். வாங்கினாங்க அலி இல்லாத்தலாங்க. வர்றாங்க, வர்ற வழியில் ஒரு யூதர், வயதான யூதர், தம்பி என்னைய கொண்டு போய் அப்படி போய் விட்டுருங்களேங்கிறாரு. சரிங்கிறாங்க. அவருக்கு ஃபீவர். பழத்தை பார்க்குறாரு. பழத்தை பார்த்த உடனே கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே, எனக்கு உடல்நிலை சரியில்லையேங்கிறார். இப்போ நம்மளாக இருந்தால் இல்லை வீட்டுக்குன்னு நம்மளுக்கு வந்து சைத்தான் போடுவோம், நப்சு போடுவோம். இல்லை இதை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன், வேண்டாம் வேறு எதாவது இருந்தால் நான் வந்து காசை கொடுக்குறேன், அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம என்ன செஞ்சுருவோம், நல்லா பாதுகாக்கணும். சாபாக்கள் அதுக்கு என்ன முந்துனாங்க, ஆயத்துக்கு அமல் செஞ்சாங்க. ஷாபிக்கு இதில் கைராத்து நல்லதின் பக்கம் முந்துங்க நல்லா சொல்றாங்கல்ல, அந்த நேரத்தில் அலிரியாத்தானது என்ன, இதுதான் நான் என் மனைவிக்கு கொடுப்பதை விட இப்போதைக்கு இவர் கொடுக்கிறதா நல்லது என்று முந்துனார்கள். ஷாபிக்கு இதில் கைராத்துக்கு அர்த்தம் இதுவும் அமலுக்கு குரான் படி அமல் செஞ்சவங்க சஹாபாக்கள். உடனே அந்த இடத்துல முந்துனாங்க, டக்குன்னு கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு போறாங்க. பெரியவரும் போயிட்டாரு. அங்கே போனா படுத்த அம்மா பாத்திமா இல்லா தாலானுகா வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்பத்தானே படுத்தேன்னு காய்ச்சல் நான் போய் வாங்க போனேனே, என்ன அதுன்னு என்னன்னு தெரியலங்க. இந்த மாதிரி நீங்க போனீங்க, காய்ச்சலா இருந்துச்சு, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாருங்க எப்படி அங்க கொடுக்குது இங்க போகுது. இன்னைக்கு நம்ம காய்ச்சல் உடனே டாக்டருடைய சிந்தனை வரும், மாத்திரை மருந்துடைய சிந்தனை வரும், இங்கே காட்டினா நல்லா இருக்கும், அங்கே காட்டினா நல்லா இருக்கும். யுஹிப்புன தாம் அலா ஹுப்பிக்கு மிஸ்கீனம் எத்தீமம் அசீரா. பாத்திமா ரலியல்லாஹு தான் அவங்க தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், மிஸ்கீனுக்கு உணவு கொடுத்தார்கள், எத்தீமுக்கு கொடுத்தார்கள், சிறை கைதி கொடுத்தார்கள், விரும்பி கொடுத்தார்கள். இந்த அவங்க அந்த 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 நேரத்தில் பிள்ளைகளுக்கு வந்து இதா இருந்துச்சு, முடியாம இருந்துச்சு. அப்ப மூணு நோன்பு வச்சாங்க. அதுதான் மருந்து அவங்களுக்கு. இப்ப நம்மளுக்கு மாத்திரை மருந்து தான். அப்படி நம்ம முடிவு எடுத்தோம், உலகமும் அப்படி ஆயிடுச்சு. ஒரு பத்து பேருக்கு சோத்தை கொடுத்தோம், ஏதோ ஒரு பத்து பேருக்கு ஏதோ ஒரு அடியா கொடுத்தோம் கொடுத்தோம், அந்த சிந்தனையா நம்மளுக்கு வந்து வராது. டக்குன்னு போகணும், என்ன சொல்றாரோ அதுக்கு கட்டுப்பட்டு போயிடணும் நம்முடையது. அங்கே அவர் பழத்தை கொடுக்குறாரு, அலிலா வந்து பழத்தை கொடுக்குறாங்க, இங்கே சரியாகும். சரி முடிஞ்சு முடிஞ்ச உடனே இப்ப பேசாம இவங்க அலிலா தான் பேசாம படுத்திருக்காங்க. அந்த அம்மா வேலை பார்க்குறாங்க. சல்மான் பார்சி அலி இல்லாத தலானுக்கு வர்றாங்க.
நான் வந்திருக்கேன்னு சொல்லி இஷாரா காட்டுறாங்க. இவர் யாருங்க? நான் சல்மான் வந்திருக்கேன். சரி வாங்க உள்ள வாங்கங்கிறாங்க. என்னண்டாங்க? உங்களுக்கு ரசூல்லா வந்து பழம் கொடுத்தாங்கன்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் கொடுங்கன்ற. பத்து இருக்கான்னு கேட்டாங்க. ஒரே வார்த்தை, பத்து இருக்கான்னு கேட்டாங்க. சரி கொடுங்கலாம் சொல்லல, பத்து என்ன சொல்றீங்க வேண்டாங்க. பத்து இருக்கா? பத்து இருந்தா எனக்கு உள்ளது, பத்து இல்லைன்னா ஒண்ணு குறைஞ்சாலும் நீங்க யாருக்கா வேற யாருக்கிட்ட வந்து கொடுக்க விட்டுருப்பாங்க. பத்து இருக்கணும்னு சொன்னாங்க. இவர் ஒன்பது எடுக்கிறாரு. இந்தாங்க இதுதான் கொடுத்தாங்க. பத்து இருக்கணும்ட்டாங்க. இல்லாட்டி நீங்க போங்க, வேற ஆள் தான் கொடுத்துருப்பாங்க சார், என்ன கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன் எப்படி நீங்க கரெக்டா சொல்றீங்கன்றாங்க. ஆமா அல்லாஹ் சொல்றான், மஞ்சாக பில் ஹஸனதி பலகு அஷ்ரு அம்சாலிஹா. எந்த ஒரு மனிதன் வந்து நற்காரியத்தை ஒண்ணு செய்யறான் அவனுக்கு பத்துன்னு அல்லாஹ் சொல்றான். அவன் அல்லாஹ் யாருக்கு சொல்றான்? எனக்கு தான் சொல்றான், எனக்கு சொல்றான் அந்த ஆயத்து. நான் அப்படித்தான் நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு யாயுள்ள ஆமனும் ஈமான் கொண்டவர்கள் என்றால் நம்மளுக்கு தான் சொல்றான்னு நம்ம விளங்கணுங்க. முதல்ல குர்ஆன் வந்து என்னைக்கு அன்னைக்கு வகி இறங்குச்சு ரசூலுல்லாஹ்னு அப்படி ஓத, இப்ப அல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி படிக்கணும் குர்ஆனை. இப்ப சொல்றான், சுட சுட சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த உணர்வு நம்ம வந்து பார்க்கணும். அப்பதான் நம்மளுக்கு கல்புல ஏறும், நம்ம அமல் செய்வோம். அது எனக்கு தான் சொல்றான், அதான் அதனால நான் ஒன்னு கொடுத்துருக்கேன், எனக்கு பத்து அல்லாஹ் கொடுக்கணும் ரசூல் மூலியமான்றாங்க. ஈமான் பார்த்தீங்களா? அப்புறம் தான் அவர் என்ன செஞ்சார், ஒன்னு தனியா எடுத்து கொடுத்தாரு. அப்ப சொன்ன சல்மான் பாசி இல்லையாத்தனம் சொன்னாங்களா, நான் உடனே எனக்கு ரசூல்லா கொடுக்கல, ஒன்பது பத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. என்ன மதம் கொடுத்தாங்க கொண்டு போகணும். ஒன்றுக்கு என்ன கேட்டாங்க, பத்து இருந்துச்சு. இன்னொரு தடவை என்ன கேட்டாங்க, பத்து இருந்துச்சு. அப்ப ஏன் இப்படி ரெண்டு தடவை எண்ணி வந்து கொடுக்க சொல்றாங்களே நான் அப்பயே பார்த்தேன். ஒன்னு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பார்க்கறதான் ஒன்பதை கொடுத்தேன்டாங்க. பார்த்தீங்களா? அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான் பாருங்க. அதனால நம்ம இந்த சேவைகள் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நான் ரொம்ப எனக்கு கல்பு இவங்க ஹாஜியார் நம்ம அவங்க பாபு ஹாஜியார்லாம் வந்தது எனக்கு கல்பு ரொம்ப. நான் பெரும்பாலும் என்னை பற்றி இந்த அஜித்துக்கே தெரியும், குதுபத்து எங்கள் தலைவருக்கெல்லாம் தெரியும். என்னமோ எதில் வந்து அல்லா தலை வந்து இதில் வந்து எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி ஏழைகளுக்கு உண்டானது அல்லாஹ் நம்மளை வந்து இவங்களோட சேர்த்து விட்டது எனக்கு வந்து கல்பு ரொம்ப ராகத்தாக இருக்கு. கல்பு நான் அனுபவத்தை நான் வந்து சொல்கிறேன், கல்பு ராகத்தாக இருக்கு. எத்தனையோ ஜம்மா எங்களுடைய ஜமாத்துல எவ்வளோ பேர் ஏழ்மைங்கிற எனக்கு கிட்டத்தட்ட நம்ம முப்பது வருஷ காலமாக இருக்கும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இவ்வளோ குடும்பங்கள்லாம் ஏழ்மையாக இருக்குன்னு எனக்கு வந்ததற்கு பிறகு தான் அல்லாஹ் எனக்கு வந்து அறிவிச்சு காட்டுறான். முதல் நம்மளுக்கு அந்த ஈமான் முதல் வரணும். ஜெயிச்சு என்ன என்ன இருக்குது, நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க சொல்கிறோமே, அவங்க எப்படி கொடுப்பாங்க இது பண்ணுவாங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பாக என்ன செய்கிறான், அந்த ஒன்றுக்கு பத்துங்கிறது அவங்களுக்கு கிடைக்குங்கிறத இதை நீங்கள் வந்து எடுத்து சொல்லணும். மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். முதல் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வரணும் சகோதரர்களே, பெரியவர்களே. அல்லாஹ் மேலே என்ன செய்யணும், அல்லாஹ் நம்மளுக்கு தான் சொல்லியிருக்கான். நீங்கள் வந்து இறங்கின்ற பொழுது என்ன இருக்குங்க, அல்லாஹ் வந்து என்ன செய்வான், கல்பு ராகத்தாகும் நம்மளுக்கு. இந்த சேவைகள் நீங்கள் செய்கின்ற பொழுது எவ்வளோ சேவைகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க இந்த சமுதாய மக்கள்கள். இதில் குறிப்பாக ஏன்னு கேட்டால் அல்லாஹ்த்தால இதைத்தானே விரும்புகிறான். ஒரு மனிதன் வந்து ரமலானுடைய மாதத்தில் வந்து நோன்புடைய காலங்கள் நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னா முடியல அவர்னால, உடல்நிலை சரியில்லை, இல்லை பிரயாணத்துக்கு ஆயத்துகள் இருக்கு சுருத்து பக்கரால் அல்லாஹ் தாலா சொல்லுவான் முடியலை, இல்லை பிரயாணத்தை இருக்காருன்னா அல்லாஹ் எங்கிட்ட வந்து திருப்பி விடுறான். அதை நீ பகல்ல நீ வந்து நோன்பு வைக்கல, அதனால விடிய விடிய நீ வந்து உட்கார்ந்து தொழுன்னு சொல்றான் அல்லாஹ். அங்கிட்டு எங்கிட்டுங்க திருப்பி விடுறான் அல்லாஹ் தாலா. ஒரு ஏழைக்கு ஒரு சாப்பாடு அனுப்பி கொடுப்பாங்கிறான். அந்த நோன்புக்கு உண்டான பரிகாரம் நோன்பு என்பது அல்லாஹ் செய்யக்கூடிய இபாதத்து. எங்கிட்டு திருப்பி விடுறான் பார்த்தீங்களா? அதனால இது அல்ஹம்துலில்லாஹ் அந்த சேவைக்குள் மஸ்ஜிதுடைய சேவைக்குள் நம்மளுக்கு வந்த பெரிய ஒரு கிஃப்ட் இது. ஒவ்வொரு ஜமாத்துகளுக்கும் பெரிய ஒரு கிஃப்ட். அதெல்லாம் என்ன ஹாஜியா என்ன சொல்லிட்டாங்க, நம்ம இதுவரை என்னன்னா பெரிய பிரச்சனை என்னன்னா இவங்க வந்துட்டாக்க இதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக எங்களுடைய ஜமாத்தில் வந்து ஆர்கனைசேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்துட்டா இவங்க ஒரு தனி நிர்வாகியாக இருப்பாங்களோ, இதுக்கு ஒரு தலைவர் எடுக்க சொல்லுவாங்களோ, இதுக்கு ஒரு பொருளாளர் எடுக்க சொல்லுவாங்களோ, இது ஒரு மாத காலமாக எங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அது அவங்க நம்ம பாபு சேட்டு காஜியாருடைய அவர்கிட்ட இருந்த அந்த பிஏ வந்து என்னோட படித்த நபர், அவர் தான் இதுக்கு காரணமே, அஸ்திவாரமே அவர் தான் என்கிட்ட வந்தார். அப்பங்கிற வந்து என்ன, நான் நம்ம வந்து தலைவர்கிட்ட எத்தி வைக்கிறோம், எத்தி வச்சா வந்து வந்துட்டா இதாகுமோ அதாகுமோ இதுலேயே போட்டு குழப்பிக்கிட்டே கிடந்தோம். என்னன்னு தெரியல. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் பேசணும், அவர் நாசிர் பையன் ஊக்கமாக இருந்து என்ன சொன்னோம், ஆரம்பிச்சுதான் பாப்பமேன்ட்டாங்க ஒரே வார்த்தையில். அதுதான் பாப்பமே, என்னதான் செய்யறாங்க அவங்க, என்ன பள்ளியாசம் தூக்கிட்டு போயிடுவாங்களா, என்ன செய்வாண்டாங்க? அல்ஹம்துலில்லாஹ் இன்ன வரைக்கும் என்னங்க இதை பத்தி பேசிட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் நான் நாடு நிக்கிறான், கொடுக்கறதுக்கு நான் நாடு நிக்கிறாங்க, வாங்குறவங்க யாருங்க நம்மளுக்கு வந்து நல்லா தெரியுது. ஜக்காத்து இருக்குன்னா என்ன இருக்கு, யாரோ வர்றாங்க யாரோ போறாங்கங்க. நான் ஒரு அனுபவத்தை சொல்லிடுறேனே. ஒருக்கா நான் சொல்ற ஒரு ரெண்டு மூணு வருட காலத்துக்கு ஒரு இல்லை பேசலாமா பேசலாமா? அதாவது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாத அதை, ஒரு நபர் வந்து ஜும்மாவுக்குன்னு சொல்லி வசூலுக்கு வந்துட்டார். யார் வர்றாங்க, அதுல வந்து நல்ல நபர் இருக்கிறாங்க, தீய இன்னைக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியல. அதான் அவங்க என்ன தபால் கொண்டு வந்தாலும் சரி, அடாய்க்க ஜமாத்துடைய தபால் வருது, ஜமாத்துடைய தபால் வருது, பெரிய வேற ஒரு நபருடைய தபால்லாம் வருது. இதெல்லாம் உண்மைங்கிறது பொய்ங்கிறது அல்லாஹ் தான் அறிவான், அவ்வளவுதான். ஒரு நபர் வர்றாரு, கருப்பு பேக் வச்சிருக்காரு, வந்தாரு, ஜும்மாக்கு தலைவரை பார்த்தாரு, என்னையும் பார்த்தாரு, சரி அவருடைய கோலத்தை பார்த்தோம் நம்மளுக்கு இறக்கம் வருது, வந்துருச்சு. ஜும்மாக்கு நம்ம வந்து அனுமதி கொடுத்துட்டோம். நான் சொல்ற ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும். ஜும்மாக்கு நம்ம அனுமதி கொடுத்துட்டோம், கொடுத்து நம்ம தான் சொல்றோம் ஜும்மா அந்த மாதிரி ஏழை வந்து அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொன்னார் அந்த நேரம், என்னன்னு நம்மளுக்கு வந்து ஞாபகம் இல்லை. நல்ல வசூல் நம்ம பள்ளியில் வந்தாலே ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் வரும். இது வந்தாலும் சரி, பள்ளிவாசல் வந்து கொஞ்சம் கூட வரும். நம்முடைய ஜமாத்து இந்த மாதிரி வரும், குமர காரியம் அதெல்லாம் வந்தாங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் வருது. அன்றைக்கு என்னுடைய ஃப்ரெண்டு வந்தார், இளையாங்குடியிலேருந்து என்னை பார்க்க மலேசியாக்காரர் ஒருத்தர் வந்து வந்தார். அவருக்கு வந்து நாங்கள் எல்லாம் அந்த ஒரு இடத்துல வந்து சாப்பாடு எங்களுக்கு விருந்துட்டு என்ன செய்கிறாரு, இவர் ஜும்மாக்கு வர்றாரு, வந்து எல்லாம் என்ன செய்ய பண்ணுறாரு, நம்மளும் சொன்னோம், எல்லாம் வசூலாயிருச்சு. வசூலான உடனே என்ன செய்கிறாருங்க, அந்த பேக் எடுத்துட்டு அவர் வந்து போகிறாரு. அவர் எங்கே சாப்பிட்டாரு என்னன்னு தெரியாது நம்மளுக்கு. நாங்கள் ஃப்ரெண்டு எல்லாமே சாப்பிட்டு அவரை கொண்டு போய் நான் வந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் போய் ஏற்றி விடுறதுக்கு நான் இவரை ஏற்றிக்கிட்டு போகிறேன்.
என்னுடைய ஃப்ரெண்டு மலேசியாக்காரர், இவரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் போய் அவரை வந்து ராம்நாடு பஸ்ஸில் ஏற்றி விட்றதுக்கு நாங்கள் பேசிக்கிட்டே போகிறோம். போனால் தெப்பக்குளம் முக்கில் வந்து சிலை இருக்கா இல்லையா? சின்ன மருது பெருது மருது ரெண்டு சிலைகள் இருக்குமா இல்லையா? இப்போ அது வந்து டீ கடையாயிருச்சு. ஆனால் கண்ணாலப்பா இன்னும் அந்த காட்சி எல்லாம் நான் காட்டிக்கிட்டே இருக்கேன். அவரை பற்றி நான் குறை சொல்ல வரணும் இல்லை. இப்படிலாம் நம்ம வந்து ஏமாந்து நம்ம வந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லாமல் போகுது நம்முடைய பணங்கள்லாம். அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ அது வந்து டீ கடையாயிருச்சு, ஏதோ ஒரு பேர் வச்சு பெரிய டீ கடையாயிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து டாஸ்மார்க்காக இருந்துச்சு, மதுக்கடைனே மது பாரண்டே இருந்துச்சு. இவர் வந்தவர், நான் அப்படி போலீஸ் ஸ்டேஷன் வழியாக தான் அவரை கூப்பிட்டு போகிறேன். அவர் அந்த வாசக்கிட்ட யாரை பார்த்தோனும் இங்கே வெள்ளை தொப்பி போட்டு வெள்ளை சட்டை போட்டு வெள்ளை கைலி உறுத்தி அப்படி போலீஸ் ஸ்டேஷனை தாண்டினவனே வேட்டியை தூக்கி கட்டினாரு. நான் சுலபமாக போய்கிட்டு இருக்கேன். கரெக்டாக பாருங்கள், அதுக்குள்ளே தான் போகிறார். என்ன செய்கிறார்? எங்கள் இந்த விஷயத்தை எங்கள் ஜமாத்தில் கூட சொல்லலை தெரியுமா உங்களுக்கு? நாசர் பாய் அந்த பாருங்க, என்னுடைய ஃப்ரெண்டு தெரியாது, ஜமாத்தில் கூட நான் வந்து சொல்லலை. இப்போ இதுக்காக நம்ம வந்து அல்லாஹ் அதுக்கு உண்டானது நினைச்சா நம்மளுக்கு கூலியை கொடுப்பான், பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல வர்றேன். அதுக்காண்டி வரவங்க அப்புறம் நம்ம வந்து அதெல்லாம் இனிமேல் முடியாதுன்னு முழு எடுக்கிறாரு. என்னதான் நம்ம வடிகட்டினாலும் அனுமதி கொடுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அதை வந்து நல்லவங்களும் வரத்தான் செய்கிறாங்க. என்ன ஐயா, நல்லவங்களும் வரதான் செய்கிறாங்க. அதுக்காண்டி இது இல்லை, நல்லா பார்த்தாலும். ஆனால் இந்த சேவை குழு மூலியமாக நம்மளுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் நம்முடைய ஒவ்வொரு ஜமாத்திலுமே இவங்க இந்த நிலைதான் என்பது நம்முடைய பள்ளியுடைய இமாம்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கண்டிப்பாக தெரிய வருது. அதுதான் இங்க பெரிய விஷயம். இன்னல்லாஹ் லா யுது அஜ்ரல் முஹ்சினீன், அல்லாஹ் சொல்றான் நல்லடியா கூலி நான் வீணடிக்க மாட்டேன்னு சொல்றானா இல்லையா? இல்லங்க, நம்ம கொடுக்கிறோம், நம்மளுக்கு கூலி கிடைச்சிருது. நம்மளுக்கு அந்த கூலி என்ன கொடுக்குறோம் அந்த கூலி நம்மளுக்கு என்ன அதல்ல, அது வீணாக ஆகாது, கூலி கிடைச்சிருது. ஆனால் அவங்களுக்கு போய் சேர்றது பாருங்க, அது பிரயோஜனம் இல்லாம போயிடுது. அதுல நம்ம வந்து தப்பு செஞ்சிடறோம். அதனால அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கு எல்லா ஜமாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜமாத்துகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம இதை பற்றி நம்ம உண்டானதை வந்து சொல்லணும். அவர் சில பேர் நினைப்பாங்க மேலும் மேலும் வந்து பெருசாக கொண்டு போனால் அப்போ இன்னும் வந்து வறுமைகள்லாம் அதிகமாகுமாங்கிற மாதிரிலாம் சில கருத்துக்கள்லாம் வரும். மேலும் மேலும் பெருசாகிறது, இப்போ வறுமைகள் இருந்தால் தானே இது மேலும் மேலும் பெருசாகுங்கிற ஒரு கருத்துக்கள் வரும். நான் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்னா, வக்கீம் சலாத்த வாத்து ஜக்காத்துன்ட்டான், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள்ட்டான். ஜக்காத்து என்ற நிலை வந்து உலகம் அழியிற வரைக்கும் இருக்கும். தொழுகை எப்படி இருக்கோ கடமை, நோன்பு எப்படி இருக்கோ கடமை, அதே மாதிரி ஜக்காத்துடைய சட்டமும் நீக்க முடியாது. அதனால உலகம் அழியிற வரைக்கும் செல்வந்தர்களும் இருப்பாங்க, கொடுக்கக்கூடிய மனமுள்ளவர்கள் இருப்பாங்க, வாங்கக்கூடிய தகுதி உள்ளவர்களும் இருப்பார்கள். அதை முத வழங்கணும். சில பேர் அஜித்து கூட காமாட்சிபுரத்தில் ஹாஜியாத்து பேசுகிறப்ப ஒரு நபர் வந்து சொன்னாங்க, என்னுடைய காதுக்கு வந்த செய்தி, இப்படி நீங்கள் சொல்கிறீங்களே, இன்னும் வந்து வளரணும்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்களே, வளரணும்னு சொன்னால் அப்போ இன்னும் வந்து ஏழைகள் வந்து அதிகமாகணுமாங்கிறது இல்லை. ஏழைகள் என்பது இருக்கத்தான் செய்வாங்க, செல்வந்தர்களும் இருக்கத்தான் செய்வாங்க, கொடுக்கக்கூடிய மனம் உள்ளவர்களும் உலக நாள் அழியும் வரைக்கும் இருக்கத்தான் செய்வாங்க.
அதான் உண்மை. என்னங்க, கொடுக்க தூண்டுறவங்களும் செய்வாங்க. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், அதையும் கேட்கணும்ல. கொடுக்க தூண்டுறவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக நம்முடைய ஜமாத்துகளே இருந்து என்னங்கிற பார்த்து பண்ணோம்னா அல்ஹம்துலில்லாஹ், அவங்க ஹாஜியார் சொன்ன மாதிரி நம்ம ஒரு தபாலை கொடுத்து அங்கே போய் அவங்க போய் சுற்றி கித்தி அவங்க வந்து பொய்யாதான்னு பண்ணுறதை விட இந்த தபாலுங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் அந்த தபாலுடைய இதே இல்லாமல் அந்தந்த ஜமாத்துகள் அந்தந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன அந்தந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு பொறுப்படுத்தி செஞ்சிட்டோம்னா நல்ல மாதிரியாக செயல்படும். அல்ஹம்துலில்லாஹ், அதான் சொல்ல வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவை நல்லா சிறக்குவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள், மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.